ஜமீன்தார் ஐயா, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அட அப்படியா வீரையா, காலையிலேயே நல்ல விஷயத்தை தான் சொல்லிருக்க. இங்க பாரு, உன் பொண்ணோட கல்யாணத்துக்கு தேவைப்படுற காய்கறி எல்லாத்தையுமே என் தோட்டத்துல இருந்து தான் நீ எடுத்துக்கணும் சொல்லிட்டேன். நீ வேற எங்கேயாச்சும் வாங்கின அப்புறம் நல்லா இருக்காது வீரையா. உனக்குன்றதுனால கொஞ்சம் விலைய கூட நான் குறைச்சி கொடுக்கறேன். சரிங்க ஐயா, ஆனா ஒரே ஒரு விஷயம். என்ன வீரையா அது? அது வந்துங்கய்யா, போன வருஷம் என்கிட்ட நீங்க கொஞ்சம் கடன் வாங்குனீங்க இல்லைங்களா, அதை திரும்ப கொடுத்தா என் பொண்ணு கல்யாணத்துக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். இல்லைன்னா செலவுக்கு கொஞ்சம் தட்டுப்பாடாயிடும். அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு நான் வந்தேன் அப்படின்னு வீரையா உண்மை என்னவோ அதை சொன்னான். அப்போ ஜமீன்தாரான ராகவையா, என்ன வீரையா இது, உனக்கு தெரியாதது என்ன இருக்கு சொல்லு? போன வருஷம் விளைச்சல் சரியா விளையலன்றது தெரியாதா? விளைச்சல் சரியா வந்துச்சுன்னா நான் இந்த மாதிரி எல்லார்கிட்டயும் கடன் வாங்கி மறுபடியும் விவசாயத்தை செய்யவேனா சொல்லு? உன் பொண்ணு கல்யாணத்துக்கு உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்கிறதுனால நான் உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொன்னா ராகவையா. அதுக்கு வீரையா, என்ன சொல்றீங்க ராகவையா நீங்க? போன வருஷம் மழை கூட சரியா தானே பேஞ்சுது, ஆனா விளைச்சல் சரியா வளரலன்னு சொல்றீங்க? வீரையா, முன்னாடி வருஷம் மழை சரியா வராம விளைச்சல் எல்லாம் வீணா போச்சுல, அதனால தண்ணி கம்மியா தேவைப்படுற விளைச்சலை தான் இந்த தடவை போட்டேன். ஆனா இந்த தடவை மழை அதிகமா வந்துருச்சு, அதனால தண்ணி அதிகமாயி அந்த விளைச்சலும் வீணா போயிடுச்சு. நீ ஒன்னும் யோசிக்காத, இந்த வருஷம் விளைச்சல் கைக்கு வந்த உடனே உன்கிட்ட வாங்கின கடனை நான் தீர்த்துடுறேன். அப்படின்னா கல்யாணத்துக்கு தேவைப்படுற காய்கறி தானியம் இது எல்லாத்தையும் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்க கொடுக்க வேண்டிய கடன் பணத்துல அதை கழிச்சுக்கோங்க. வீரையா, மார்க்கெட்ல காய்கறி விலையெல்லாம் இப்ப கொஞ்சம் அதிகமா தான் போகுது. அதை உன்கிட்ட கொடுத்துட்டா கடன் பணத்தை விட அதிகமால நஷ்டமாகும் எனக்கு. உனக்கு நான் பணமா திரும்ப கொடுத்தாதான் உனக்கு அந்த பணம் எதுக்கு அது பயன்படும். காய்கறியா நீ எடுத்துட்டு போனா என்னத்துக்கு பயன்பட போகுது? அதுவும் இல்லாம தோட்டத்துல காய்கறி எல்லாம் ஒன்றும் அவ்வளவா வளரல. நீ கேட்டேங்கிறதுனால நானே பக்கத்துல இருந்து பறிச்சு அனுப்பலான்னு பார்த்தேன். அதுக்கா இருந்தாலும் எனக்கு பணம் தேவைப்படும் இல்லையா அப்படின்னு சொன்னா ராகவையா. எதுவும் பண்ண முடியாம வீரையா சரி அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து போயிட்டான். வீரையா, கல்யாணத்துக்கு மட்டும் ஏன் தோட்டத்துல இருக்கிற காய்கறி வாங்க மறந்து போயிடாத அப்படின்னு சொன்னா ராகவையா. வீரையா போகும்போது மனசுக்குள்ள, ஆ, இவன் வாங்கின பணத்தை மட்டும் திரும்ப கொடுக்க மாட்டான், இவன் தோட்டத்துல இருக்கிற காய்கறி மட்டும் நான் எப்பவுமே வாங்கிக்கணுமா? விளைச்சல் நல்லா வந்திருக்கு, நல்ல லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் கடன் பணத்தை கேட்டா விளைச்சல வளரல அப்படின்னு போய் சொல்லுவான். அவ்வளோ பேர் போன ஜமீன்தாரோட குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு பிசினார ஆளு வந்து பிறந்திருக்கான் பார் அப்படின்னு புலம்பிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது வழியில வீரையாவை பார்த்து ஒரு ஆளு, என்ன வீரையா, உனக்குள்ள நீயே பேசிக்கிட்டு வர, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல அப்படின்னு வீரையா ராகவையா அவன்கிட்ட வாங்கின கடன் பணத்தை பத்தியும் அது திரும்ப கொடுங்கன்னு கேட்டப்போ அவன் நடந்துக்கிற விதத்தை பத்தியும் அவர்கிட்ட சொன்னாரு. இந்த ஜமீன்தாரு இன்னும் மாறவே மாட்டேன்டா, எல்லாருக்கிட்டையும் விவசாயம் செய்யணும், கொஞ்சம் பணத்தை கடனா கொடுங்க அப்புறமா கொடுக்கறேன்னு சொல்லி கடன் பணத்தை வாங்கிடுவான். ஆனா பணம் கொடுத்தவங்களுக்கு திரும்ப பணம் கொடுக்கறதுனா அவருக்கு உயிரே போன மாதிரி ஆகுது போல அப்படின்னு ரெண்டு பேரும் ஜமீன்தார பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை எல்லாத்தையுமே ஜமீன்தாரோட புள்ளையான விக்ரம் கேட்டான். அதுக்கப்புறமா விக்ரம் வீட்டுக்கு போய், அம்மா ஏமா இவர் இப்படி பண்றாரு? நம்ம வீட்லயே நிறைய பணம் இருக்கு, அப்புறம் ஏமா வெளியில இருக்கிறவங்க கிட்ட இந்த மனுஷன் கடன் வாங்கிக்கிட்டு இருக்காரு? என்னடா பண்ண சொல்ற? எத்தனை தடவை சொன்னாலும் அவரு கேட்க மாட்டேங்கிறாரு. வீட்ல இருந்து பணத்தை வெளியே போக விட மாட்டேங்கிறாரு. உனக்கு தெரியாதது இல்ல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே ராகவையா அங்க வந்தாரு. என்ன அம்மா புள்ள ரெண்டு பேரும் எதையோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, எதை பத்தி பேசுறீங்க? அப்போ ராகவையாவோட பொண்டாட்டியான சுஷீலா கொஞ்சம் தடுமாறிக்கிட்டே, அது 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 ஒன்னும் இல்லைங்க, வீட்ல மளிகை சாமான் எல்லாம் தீந்து போச்சுல, அதான் பட்டணத்துக்கு போய் வாங்கிட்டு வரட்டான்னு கேட்டுட்டு இருந்தான். எப்படியும் காய்கறி எல்லாம் நம்ம தோட்டத்திலே இருக்கே, அதனால வேண்டான்னு சொல்லிட்டேன். நம்ம தோட்டத்துல இருக்கிற காய்கறி எதுக்கு? பட்டணத்துல காய்கறி இன்னும் குறைஞ்ச விலைக்கு கிடைக்கும், அதுக்கு அவன் எதுக்கு போகணும், நானே போறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் பட்டணத்துக்கு கிளம்புனா ராகவையா. பட்டணத்துல எல்லா இடத்தையும் சுத்தி ஒரு சந்தைக்கு போய் ஒரு கடைக்காரங்கிட்ட, காய்கறி எல்லாம் என்னப்பா விலை? ஐயா, தக்காளி கிலோ 40 ரூபா, உருளைக்கிழங்கு 30 ரூபா அப்படின்னு எல்லாத்தோடைய விலைய சொல்லிக்கிட்டு இருந்தான். அந்த விலையை கேட்டு ராகவையா நெஞ்ச புடிச்சுக்கிட்டான். அப்பதான் அவனுக்கு ஒரு யோசனையே வந்துச்சு. என்னையா இது, இந்த தக்காளி பழம் புசு புசுன்னு உள்ள போகுது, அது மட்டும் இல்ல மேலெல்லாம் ஒரே பூச்சி பூச்சியா இருக்கே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தக்காளியா தூக்கி எறிஞ்சான். அதை பார்த்து கடைக்காரன், என்னையா உன் பாட்டுக்கு எல்லா காய்கறி தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு இருக்க, கெட்டு போச்சுன்னா கெட்டு போட்டோம், அப்படியே விடு, அட சொல்லிக்கிட்டே இருக்கேன் நீ போட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு கொஞ்சம் சத்தமா சொன்னான். அதுக்கு ராகவையா, என்னையா காய்கறி வாங்க வந்தா இப்படி பேசுற? முதல்ல காய்கறி வாங்க வரவங்க கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு கத்துக்கோ, உன்கிட்ட எல்லாம் ஏன் போய் வாங்க போறேனா அப்படின்னு கோவமா அங்கிருந்து போற மாதிரி போய் அந்த கடைக்காரன் பார்வையில விழாம அவன் தூக்கி போட்ட அந்த தக்காளி பழத்தை எல்லாத்தையுமே பையில எடுத்து போட்டுக்கிட்டு வந்துட்டான். எல்லா கடையிலையும் அப்படியே பண்ணி ஒரு மூட்டை காய்கறிய அவன் சுமந்துக்கிட்டு வந்தான். அப்படி பட்டணத்துல இருந்து அவனுக்கு தேவையான காய்கறி மளிகை சாமான் எல்லாத்தையும் ஒரு ரூபாய் செலவு பண்ணாம எடுத்துட்டு வந்தான்.
இந்தா சமையலுக்கான பொருளுங்க அப்படின்னு ஒரு பெரிய மூட்டைய காட்டுனான். அத பார்த்து சுஷீலா ஆச்சரியமா, என்னங்க இதெல்லாம் நீங்க வாங்குனதா? அப்போ ராகவையா ரொம்ப பெருமையா அவன் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம எல்லாத்தையும் வாங்கின விஷயத்த சொன்னான். கடைசியில பைய பிரிச்சு பார்த்தா அதுல பாதிக்கும் மேல இருக்கிற காய்கறிகள் எல்லாம் வீணா போயிருந்துச்சு. என்னங்க இது, காய்கறி எல்லாம் கெட்டு போயிருக்கு, இதை வச்சு நான் எப்படி சமைக்கிறது? அதுக்கு கொஞ்சம் மூளைய பயன்படுத்தணும். இப்ப இந்த தக்காளிய பாரு, இந்த பக்கம் கெட்டு போயிருக்கு, ஆனா அந்த பக்கம் நல்லா தானே இருக்கு. அப்படின்னா ஒரு பக்கம் கட் பண்ணி கீழே போட்டுரு, இன்னொரு பக்கத்தை குழம்புல போடு அப்படின்னு சொல்லி போயிட்டான். டேய் விக்ரம், நாள் போக போக உங்க அப்பாவோட கஞ்சத்தனம் குறையவே மாட்டேங்குது. இன்னை வரைக்கும் சாப்பிடுற சாப்பாட்டுல கை வைக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு அதுலயும் கைய வச்சுட்டாரு அப்படின்னு கெட்டு போன காய்கறிகளை காட்டினாங்க. நாம எப்படியாவது அப்பாவுக்கு இருக்கிற இந்த வியாதிய சரி பண்ணியே ஆகணுமா, இல்லனா அதனால நமக்கு தான் பிரச்சனை வரும். உடனே நான் இதுக்கு ஒரு வழிய கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு விக்ரம் யோசிக்க ஆரம்பிச்சான். அப்போ ஒரு நாள் ராகவையா எப்போ போலவே அவன் அவன் பீரோல வச்சிருக்கிற பணத்தை எண்ணி பார்த்து சந்தோஷப்படலான்னு பீரோ ஓபன் பண்ணான். ஆனா அந்த பீரோல ஒரு ரூபா கூட இருக்கல. ஐயோ, என் பணம், என் தங்கம், என் சொத்து எல்லாத்தையும் யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களே, இப்ப நான் என்ன பண்றது, என்ன பண்றது அப்படின்னு தலைய பிடிச்சு உக்காந்துட்டான் ராகவையா. என்ன ஆச்சுங்க? என்ன ஆச்சா? வீட்டுக்கு யாரு வராங்க யாரு போறாங்கன்னு பாக்கலாம் மாட்டியா? ஐயோ போச்சு போச்சு, இத்தனை நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த பணம் எல்லாமே போச்சு. போனா போகுது, அவ்வளோத்தையும் வீட்டுல வச்சுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் வயிறார ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா? அந்த பணம் இருந்தாலும் ஒண்ணுதான் போனாலும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டா. என்ன இது, இவ்வளவு தொலைச்சிருக்கோம், யாரும் கொஞ்சம் கூட வருத்தமே படல. ஏன்பா அதெல்லாம் போனா யாருக்குப்பா நஷ்டம் உங்களை தவிர அப்படின்னு விக்ரம் கூட எதுவுமே கண்டுக்காம அங்கிருந்து போயிட்டான். ராகவையாவுக்கு என்ன பண்றது அப்படின்னே தோணல, முழிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்ப திடீர்னு அவருடைய புள்ள விக்ரம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். இங்க பாருங்க ராகவையா, உங்க புள்ளைக்கு உடனே ஆபரேஷன் பண்ணணும், இல்லனா அவரு உயிர் பொழைக்க மாட்டாரு. உடனே ஆபரேஷனுக்கு 20 லட்சம் ரூபாய் கட்டுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் அங்கிருந்து போயிட்டாரு. ராகவையா ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் கடன் கேட்கறதுக்காக போனான். இங்க பாருங்க ராகவையா, இது வரைக்கும் உங்களுக்கு கடன் கொடுத்து நாங்க ஏமாந்தது போதும், இதுக்கப்புறம் எங்க கிட்ட இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அப்படி ராகவையா எங்க போனாலும் யாருமே பணம் கொடுக்கல. ஐயோ, என்னுடைய கஞ்சத்தனமே என் புள்ளையோட உயிரை எடுத்துரும் போலியே, இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான் ராகவையா. இதை எல்லாத்தையும் விக்ரம் பெட்ல படுத்துக்கிட்டே பாத்துட்டு இருந்தான். ஏண்டா உங்க அப்பாவை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துற? அந்த பணத்தை எடுத்தது நீதானே, இதெல்லாம் நாடகம்னு கொஞ்சம் சொல்லுடா. இல்லம்மா, அப்பாவுடைய அந்த கஞ்சகுணம் எவ்வளவு தப்புன்னு அவருக்கு இன்னைக்கு புரிஞ்சே ஆகணும். நாம சம்பாதிக்கிறது வாழ்றதுக்காக, ஆனா சம்பாதிக்கிறதுக்காகவே நாம வாழக்கூடாது.
அப்படின்னு சொன்னா விக்ரம். ராகவையா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வீரையா அங்க வந்து, இந்தாங்க ராகவையா, உங்க புள்ளையோட ஆபரேஷனுக்கு தேவைப்படுற பணம். நீங்க இது வரைக்கும் எங்ககிட்ட நிறைய பணத்தை வாங்கி திரும்ப கொடுக்கவே இல்லை. அதனால உங்களுக்கு பணம் கொடுக்க கூடாதுதான் நினைச்சோம். ஆனா உங்க புள்ளையோட உயிர் விஷயமாச்சே, அதுல விளையாட முடியுமா? அதனாலதான் வேற வழி இல்லாம பணம் கொடுக்கறோம். ராகவையாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம வீரையா கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த பணத்தை வாங்கினான். அப்போ அங்க வந்த விக்ரம், பாத்தீங்களாப்பா, நீங்க அவங்கள எத்தனை தடவை ஏமாத்தி இருந்தாலும் அவங்க இப்போ உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் வந்திருந்தாங்க அப்படின்னு அவன் பணத்தை எடுத்து வச்சிருக்கிற விஷயத்தையும் அவன் உடம்புக்கு எதுவுமே இல்ல அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க அப்பா கிட்ட சொன்னான். அப்போதான் ராகவையாவுக்கு அவன் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் எல்லார்கிட்டயும் வாங்கின கடன் பணத்தை திரும்ப கொடுத்தான். அன்னையில இருந்து அந்த கஞ்சத்தனத்தையும் விட்டுட்டான். அடியே, உன் அறிவு கெட்டத்தனத்தினால தினமும் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து வைக்கிறியே. நான் என்னங்க பண்ண? எப்பவும் என்ன ஏதாவது ஒண்ணு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கீங்க. என்ன பண்ணியா? நேத்து ஒருத்தன் நம்ம வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு ஃப்ரீயா புது பூட்டு போட்டு தரேன்னு சொன்னப்ப நீ என்ன பண்ண? நான் என்னங்க பண்ண? எப்படியும் பூட்டை ஃப்ரீயா தானே கொடுக்கறாங்க, அதனால நம்ம வீட்டோட எல்லா பூட்டையுமே நான் மாத்திட்டேன். நம்மளுடையது மட்டும் தான் செய்ய வச்சியா? நம்மளோடது மட்டும் இல்லைங்க, பக்கத்து வீட்டு லக்ஷ்மியோட வீட்டுக்கும் செய்ய சொல்லி சொன்னேன். அவ வேண்டாம் வேண்டான்னு தான் சொன்னான். நான் தான் வலுக்கட்டாயப்படுத்தி செய்ய வச்சேன். பாத்தீங்களா என்னால அவங்களுக்கு எவ்வளவு பணம் மிச்சமாச்சுன்னு? ஆமா, இதெல்லாம் உங்ககிட்ட யார் சொன்னது? ஆமா, உனக்கு அந்த பூட்டு விக்கிறவன் எப்படி கிடைச்சான்? அதுவா, நான் வீட்ல இருந்து வயலுக்கு போய்கிட்டு இருந்தேனா, அப்ப அவன் ஒரு வீட்டுக்கிட்ட உக்காந்துக்கிட்டு ஒரு பூட்டை திறந்துகிட்டு இருந்தான். அவன் கிட்ட எவ்வளவு சாவி இருந்துச்சுன்னு தெரியுமா? அப்போ நான் அவன் பக்கத்துல போய், ஏப்பா தம்பி, உன்கிட்ட இவ்வளவு சாவி இருக்கே எப்படி அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன், அது அது வந்து, ஆமா நீங்க யாரு? நான் என்னோட வயலுக்கு போய்கிட்டு இருந்தேன். உன்கிட்ட நிறைய சாவி இருந்துச்சா, அதனால நீ கண்டிப்பா ஒரு ஜமீன்தாரா தான் இருக்கணும். ஏன்னா எங்க ஜமீன்தார் கிட்ட தான் இவ்வளவு சாவி கொத்தை எல்லாமே இருக்கும். அவரும் உன்ன மாதிரி தான் ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு கையில இருக்கிற சாவி கொத்தை எடுத்துக்கிட்டு எந்த சாவி அப்படின்னு பாவம் தேடிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொன்னா காவியா. காவியா சொன்னதை கேட்டு காவியா கண்டிப்பா ஒரு அப்பாவிங்கிறத திருடன் புரிஞ்சுக்கிட்டான். இந்த மகாலட்சுமி யாரோ என்கிட்ட வசமா மாட்டிருக்கா. இவள வச்சே இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரோட வீட்டுலயும் நான் திருடிடணும். இல்லனா என்னை பார்த்தா யாராவது நாலு தட்டு தட்டி என்னத்தடா திருடுற அப்படின்னு தானே கேட்டிருப்பாங்க.
அம்மா, நான் ஒன்னும் நீங்க நினைக்கிற மாதிரி ஜமீன்தார்லாம் இல்ல. நான் பூட்டு செய்யறவன். இந்த வீட்டோட சொந்தக்காரரு என்கிட்ட தான் ஒரு பூட்டை வாங்கி மாட்டிருக்காரு. அதான் அந்த பூட்டுக்கு நான் செஞ்சு கொடுத்த சாவி சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது புது பூட்டோ இல்ல பூட்டுக்கான சாவியோ வேணும்னா என்கிட்ட சொல்லுங்கம்மா. உங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியுங்க. உங்களுக்கு நான் ஃப்ரீயாவே செஞ்சு கொடுக்கறேன். என்னது, ஃப்ரீயா செஞ்சு கொடுக்குறீங்களா? அப்படின்னா வாங்க வாங்க, எங்க வீட்டுக்கும் புது பூட்டு செஞ்சு கொடுங்க. அதுல என்னம்மா இருக்கு, வாங்கம்மா போலாம். இதுதாங்க நடந்துச்சு. பாவம் அவன் எவ்வளவு நல்லவனா இருந்தா ஒரு 4 வார்த்தை நல்லபடியா பேசின உடனே எனக்கு ஃப்ரீயா பூட்டு செஞ்சு தரேன்னு சொல்லிருப்பான். அதான் நானும் லக்ஷ்மி வீட்டுக்கு பூட்டு செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னேன். அதனாலதான் அவங்க இப்ப இந்த நிலைமையில இருக்காங்க. என்னங்க ஆச்சு? இன்னும் என்னடி ஆகணும்? யாரும் இல்லாத வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தன் சாவியை வச்சு வீட்டு பூட்டை திறந்துகிட்டு இருக்கானா, அவன் நிச்சயமா ஒரு திருடனா தான் இருக்கணும் அப்படிங்கிறது சின்ன குழந்தை கூட கண்டுபிடிச்சிருமே. அப்படின்னா அவன் திருடனாங்க? திருடன் தாண்டி அவன். பாவம் லக்ஷ்மி வீட்டுக்கு அவன் பூட்டு செஞ்சு கொடுத்தான்ல, அந்த பூட்டோட இன்னொரு சாவிய அவனே வச்சுக்கிட்டு இருந்தான். நேத்து ராத்திரி பாவம் அவங்க நேத்து ராத்திரி சினிமாக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வீட்டுல எல்லாமே திருட்டு போயிடுச்சான். எல்லாத்துக்கும் காரணம் நீதான். உன்னாலதான் அவங்க தெருவுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு தடவை இப்படி ஏதாவது நீ பண்ண, உன்னை கூட்டிட்டு போய் உங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்துருவேன் அப்படின்னு வேணு காவியாவை மிரட்டினான். தினமும் காவியா செய்யற இந்த மாதிரி வேலையால வேணுவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருந்துச்சு. வேணு எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் காவியா மட்டும் புரிஞ்சிக்கவே மாட்டா. அதனால காவியா செய்யற வேலைய பார்த்து பார்த்து வெறுப்பாகி காவியாவை வீட்டை விட்டே வெளியில போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டான் வேணு. இவரு எப்ப பார்த்தாலும் எனக்கு அறிவில்ல அறிவில்லன்னு திட்டிக்கிட்டே தான் இருக்காரு. இன்னைக்கு எப்படியாவது இவர்கிட்ட நாம பாராட்ட வாங்கியே ஆகணும் அப்படின்னு யோசிச்சா காவியா. அப்பதான் ஒருத்தர் அவர்கிட்ட இருக்கிற மாட்டோட பாலை கறந்துகிட்டு இருந்தாரு. அப்ப காவியாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த மாட்டோட பாலு நல்லா நொரையோட வெள்ளையா இருக்கு. அப்படின்னா நொரையோட வெள்ளையா இருந்தா அது பால் தானே, அதுக்கு எதுக்கு மாடு? மாடு எல்லாமே பால் கறக்கலாமே அப்படின்னு நினைச்சா காவியா. அவ நினைச்ச மாதிரியே ஒரு பாத்திரத்துல தண்ணிய ஊத்தி அதுல சர்ஃப மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி நொர வர மாதிரி செஞ்சா. நொரையோட இருக்கிற வெள்ளை பால் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு போய் ஏன் எல்லாரும் அந்த மாடுங்களை அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க? அப்பதான் வேணு வீட்டுக்கு வந்தான். காவ்யா, ரொம்ப தலைவலிக்குது, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வரியா? சரிங்க, உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான ஸ்ட்ராங் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஐயோயோ, இவ ஸ்பெஷல்னு சொன்னாலே எனக்கு ஏதோ ஆபத்து இருக்குன்னு தான் அர்த்தம். கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா அப்படின்னு மனசுக்குள்ள அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தா வேணு.
இந்த பாலை ஊத்தியே என் புருஷனுக்கு நான் டீ போட்டு கொடுக்கறேன். இன்னைக்கு நான் பண்ண வேலைய பார்த்து என் வீட்டுக்காரு என்ன பாராட்ட போறாரு அப்படின்னு யோசிச்சு காவ்யா அந்த சர்ஃபு தண்ணியில டீ வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணா. அந்த சர்ஃபு தண்ணியில சக்கரை டீ தூளை போட்டு நல்லா கொதிக்க விட்டா. இந்தாங்க எடுத்துக்கோங்க சூடான டீ. வேணு அந்த டீயை வாங்கி குடிச்சான். என்னடி இது ஒரு மாதிரியா இருக்கு, இதுல என்ன போட்ட அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சான். நானே சொந்தமா பால் தயார் பண்ணி அந்த பால்ல செஞ்ச டீங்க இது, எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா காவ்யா. அதை கேட்டு வேணு ஷாக் ஆயிட்டான். என்னது, பாலை தயார் பண்ணியா? பாலை எப்படி தயார் பண்ண முடியும்? ரொம்ப சிம்பிள்ங்க. பால் பார்க்க எப்படி இருக்கும்? வெள்ளையா மேல நுரையோட, அவ்வளவுதான். அதனாலதான் தண்ணியில சர்ஃப கலந்த நுரையோட நல்ல வெள்ளையாவும் பால் தயாராயிடுச்சு அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு பாவம் வேணு ஷாக் ஆயிட்டான். என்னடி சொல்ற நீ? அப்ப இது சர்ஃபு தண்ணியா? ஆமாங்க. என்னாச்சு, டீ நல்லா இல்லையா? அடியே அடியே, என்ன சாகடிக்கலாம் அப்படின்னே நீ முடிவு பண்ணிட்டியாடி? எங்க இருந்துடி வாச்சி தொலைச்ச எனக்கு அப்படின்னு ஓடி போய் வாந்தி எடுத்தான் வேணு. ஐயோ என்னாச்சுங்க, டீ நல்லா இல்லையா? அடியே, இந்த மாதிரி ஆலோசனையெல்லாம் உனக்கு எப்படி தாண்டி வரும்? யாராவது சர்ஃபு தண்ணியில போய் டீ போடுவாங்களா? அதெல்லாம் இருக்கட்டும், இத பாலுன்னு சொல்லி வேற யாருக்காவது கொடுத்தியா? அட இல்லங்க, முதல்ல உங்களுக்கு தான் அதுல டீ போட்டு கொடுத்தேன். நல்லதா போச்சு, தப்பிச்சிட்டேன். வேற யாருக்காவது இதுல டீ போட்டு கொடுத்திருந்தேன்னா அவ்வளவுதான் அவன் நிலைமை. அப்படி இல்லைங்க, அந்த பாலுக்கும் நான் செஞ்ச பாலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க? ரெண்டு வெள்ளையா தானே இருக்கு அப்படின்னு ரொம்ப அப்பாவித்தனமா கேட்டா காவ்யா. அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு வேணுவுக்கு தெரியல. உன்கிட்ட எப்படி சொல்றது, வெள்ளையா இருந்தா அது பால் கிடையாது. உன்னை வெளியில அனுப்புனா வெளியில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. சரி வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலான்னு பார்த்தா எனக்கு பிரச்சனை. உன்னை நான் என்ன தாண்டி பண்றது அப்படின்னு வேணு காவ்யாவை திட்டினா. இதுவரைக்கும் வேணு காவ்யாவை அந்த அளவுக்கு திட்டினதில்ல. அதனால காவ்யா ரொம்பவும் வருத்தப்பட்டா. அதை பார்த்து வேணுவுக்கு காவ்யாவை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு புரியல. அட காவ்யா, அழாத. நீ ஒன்னும் வேணு வேணும்னு செய்யல இல்லையா? இது உன்னுடைய அப்பாவித்தனம். நாளையில இருந்து எந்த வேலை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்து செய். எந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் என்கிட்ட ஒரு தடவை சொல்லிட்டு செய் அப்படின்னு சொன்னான். அப்ப அதை கேட்டு காவ்யா, சரிங்க, ஆனா உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் மறைச்சிட்டேன். இன்னுமா? இத சொன்னா நிச்சயமே நீங்க பாராட்டுவீங்க. காலையில ஒருத்தன் ரெண்டு தலை பாம்பு எடுத்துட்டு வந்தான். அந்த பாம்பை வீட்டுல வச்சு கும்பிட்டா நிறைய பணம் கிடைக்குமாமா. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வீட்டுல இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் கொடுத்தா பூஜை செஞ்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னான்.
அப்படின்னு சொன்னா காவ்யா. அப்ப வேணு அவன் நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு, ஆமா அதுக்கு நீ என்ன பண்ண? நீங்க பீரோல எடுத்து வச்சிருந்த எல்லா பணத்தையும் எடுத்து கொடுத்துட்டேன். காலையில வாங்கிட்டு போனா இப்ப சாயந்தரம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் வரவே இல்ல அப்படின்னு சொன்னான். அவ்வளவுதான், வேணு அதை கேட்டு அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தான். இனி எங்கிருந்துடி அவன் வரப்போறான்? இத்தனை நாளா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச எல்லாத்தையுமே அவனுக்கே கொடுத்துட்டியா அப்படின்னு தலை மேல கைய வச்சுக்கிட்டான்.